உலகுக்கே வெளிச்சம் தருபவர் சூரிய பகவான். அப்பேற்பட்ட சூரிய பகவானை தன்னுடைய ஒளியை இழந்து உடல் வலிமையுற்று இருந்தப்போ சூரிய புத்திரர்களான அஸ்வினி குமாரர்கள் தங்களுடைய சக்தியை கொடுத்து காப்பாற்றினார்களாம். யார் இந்த அஸ்வினி குமாரர்கள் பார்க்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் வரிசையில் முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான். இந்த நட்சத்திரத்தின் தேவதைகள் குதிரை முகம் கொண்ட அஸ்வினி தேவர்கள். தேவ மருத்துவர்களாக கருதப்படும் அஸ்வினி தேவர்கள் மனிதர்களின் எப்படிப்பட்ட உடல் ஆரோக்கிய குறைபாடு, திடீர் ஆபத்துகளையும் நீக்க வல்லவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அஸ்வினிகள், அஸ்வினி குமாரர்கள், அஸ்வினி தேவர்கள் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். சூரியனுக்கும் சரண்யு தம்பதிக்கும் பிறந்தவர்கள் என வேதம் சொல்கிறது. குதிரை முகம் கொண்ட இவர்கள் இரட்டையர்கள். இவர்கள் தேவ மருத்துவர்கள். அஸ்வினி தேவர்களில் ஒருவர் பெயர் நாசத்ய, மற்றொருவர் பெயர் தஸ்ரா. சிவபெருமானிடமும் விஷ்ணு பெருமானிடமும் இருந்து நான்முகனான பிரம்மதேவன் ஆயுர்வேத வைத்திய முறைகளை அறிந்து அதற்கான விளக்க உரை எழுதி